சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான புதிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட வாழ்க்கையிலையும் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ஒரு முக்கியமான வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டரின் விலை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு கச்சா எண்ணெயின் விலையை பொறுத்து. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட சிலிண்டரோட விலை எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. அதுவே நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா பத்தொம்போது கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில மத்திய அரசானது நீங்கள் எந்த ஒரு கேஸ் ஏஜென்சியில் சிலிண்டர் வாங்கிட்டு இருந்தாலுமே சரி, அவங்க அனைவருக்குமே கட்டாயமாக இதை செய்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை அறிவுறுத்தி இருக்காங்க. அதாவது யாரெல்லாம் சமையல் எரிவாயு சிலிண்டர் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்க அனைவருமே பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை கட்டாயமாக செய்தாக இருக்க வேண்டும் சிலிண்டர் வாங்குறதுக்கு அப்படின்றத மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்காங்க. இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா எதற்காக இந்த பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை கட்டாயமாக நம்ம செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நிறைய மோசடிகள் நடக்கிறதாகவும் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரை வணிகத்திற்கு பயன்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்துட்டு மானியம் கரெக்டாக போகுதா இல்லையா அப்படின்றத உறுதி செய்கிறதுக்காகவும் தான் இந்த பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை அனைவருமே கட்டாயமாக ஒவ்வொருத்தரும் கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் இந்த பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை கட்டாயமாக முடித்தாகணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ரேஷன் கடையில் ரேஷன் பொருட்கள் மானிய விலையில் போடுறத நாம் வாங்குறதுக்கு பயோமெட்ரிக் கட்டாயம் அப்படின்னு சொன்னாங்களோ சேம் அதே போல் தான் இனிமேல் சிலிண்டர் வாங்குறதுக்கும் இந்த பயோமெட்ரிக் தகவலை அனைவருமே அப்டேட் பண்ணி ஆக வேண்டும் அப்படின்றத மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், ஆஃப்லைன் வாயிலா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு நியரஸ்டில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் இந்த பயோமெட்ரிக் தகவல்களை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா லாஸ்ட் டைம் நீங்கள் சிலிண்டர் வாங்கின அந்த ரெசிப்ட், ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா உங்களோட அந்த கேஸ் புக்கை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட பயோமெட்ரிக் தகவல்களையும் அப்டேட் பண்ணிக்கலாம், கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக எப்படி கேஒய்சி இந்த பயோமெட்ரிக் தகவல்களை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எல்ஜிபி அப்படின்ற ஒரு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ளே ஸ்டோரில். ஸோ அதில் நீங்கள் உள்ளே போயிட்டு பயோமெட்ரிக் பதிவு அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அது மூலமாக தேவையான தகவல்களை நீங்கள் ஃபில் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வீட்டில் இருந்தே. ஸோ யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். இதற்கான தேதிக்குள்ளே அப்படின்னு எந்த ஒரு தேதியும் இப்போ வரைக்கும் அறிவிக்கல. ஆனால் கூடிய சீக்கிரமே அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கு மேலே நீங்கள் பயோமெட்ரிக் தகவல்களை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சிலிண்டர் வந்து தற்காலிகமாக ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ மக்கள் அனைவருமே கேஒய்சி கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.